சிவ சிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான பார்வதி பரமேஸ்வரருடைய திருவருட் கருணையினால மீண்டும் உங்களை இறையருள் தேடி பகுதியில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற தலைப்பு இந்த மாதத்திற்கே உரித்தான ஒரு பெருவிழா. இது என்ன மாதம்னா கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல சிறப்பு மிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த விழா அப்படின்னு சொல்ல போனா எல்லாருக்கும் தெரிந்த கார்த்திகை தீபத் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை தீபத் திருவிழா அப்படின்றது எதை வைத்து நாம கொண்டாடுறோம்னா, கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த கார்த்திகை நட்சத்திர நன்னாள் அந்த மாதத்துல என்னைக்கு கூடி வருதோ அந்த தினத்தையே நாம தீபத் திருவிழா அப்படின்னு கொண்டாடுறோம். சில சமயங்கள்ல அந்த தீபத்தோட சேர்ந்து அந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பௌர்ணமி திதி வரும், இல்லைன்னா மறுநாள் அந்த மாதிரி மாறி வரும். ஆனால் நட்சத்திரத்தின்படி கொண்டாடக்கூடியதுதான் இந்த கார்த்திகை தீப பெருவிழா. இந்த விழா கார்த்திகை தீபம் அப்படின்னாலே எல்லாருக்கும் யார ஞாபகம் வரும்னா, திரு அருணைன்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை. அந்த அண்ணாமலையில வீற்றிருக்கக்கூடிய திருவண்ணாமலையாருடைய ஞாபகம் எல்லாருக்கும் வரும். ஏன்னா அண்ணாமலையார் தீபம் அப்படின்றதுதான் மிக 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 உலக புகழ் பெற்ற ஒரு விழா. அந்த தீப திருவிழாவில 10 நாள் அந்த சுவாமி ஆனந்தமான திருக்கோலத்துல 10 விதமான வாகனங்கள்ல வர்றது அவ்வளவு விசேஷம். அந்த அண்ணாமலையாருடைய மலையே இறைவனா இருக்கக்கூடிய அந்த கோவிலுடைய மலை உச்சியில ஏற்றக்கூடிய அந்த தீபம் தான் மகாதீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்த்திகை தீபமா நம்மளால வழிபாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நாள்ல நாமளும் என்ன பண்றோம்னா, அந்த ஒளி வடிவானவன் இறைவன், இறைவன் ஜோதி வடிவானவன் அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொன்ன கருத்தின் இது இந்த இடத்துல முக்கியமா நாம சொல்லக்கூடிய வேண்டிய ஒரு விஷயம். அந்த ஜோதி வடிவ அருட்பெரும் ஜோதியாக இறைவனை நான் கண்டேன்னு அவர் சொன்னார் இல்லையா? அதே சிவபெருமானே அந்த மலையின் மீது ஜோதி வடிவுல நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறதாக அந்த தீபத்தை சொல்றாங்க. அந்த தீப திருநாள் அன்னைக்கு நாமளும் நம்ம வீட்டுல வீடு முழுக்க எங்கெங்கெல்லாம் தீபம் ஏற்ற முடியுமோ அங்கெல்லாம் தீபம் ஏற்றோம். அந்த தீபத்துல சிவபெருமானே வந்து நமக்கெல்லாம் நம்ம வீட்டுல இருந்து எல்லா விதமான நன்மைகளையும் தர்றார் அப்படின்றது சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்பேற்பட்ட இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள்ல மாலை வேளையில, அதாவது மொத்தம் அந்த தீபத்தை 3 நாளா பிரிப்பாங்க. தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம், அந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு கிருத்திகை தீபம்னு சொல்றாங்க. அடுத்தது மறுநாள் ரோஹிணி தீபம். இதுல கார்த்திகை தீபத்தை எல்லாம் சைவர்களும் ரோஹிணி தீபத்தை வைணவர்களும் கொண்டாடுறது வழக்கமா இருக்கு. அந்த நாள்ல எல்லா கோவில்கள்லையும் அதுவும் சிவாலயங்கள், முருகப்பெருமானுடைய ஆலயங்கள், அம்பிகையினுடைய ஆலயங்கள் எல்லாம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு சொக்கப்பனை அப்படின்னு சொல்லக்கூடிய பனை மட்டைகளால பெரிய கோபுரம் மாதிரி குவிச்சு அதை இறைவனாக, அதாவது அன்னைக்கு அந்த ஜோதி வடிவுல சிவபெருமான் காட்சி தருவதாக அந்த மாலை வேளையில அந்த சொக்கப்பனை ஏத்துவாங்க. பெருமாள் கோயில்கள்ல அதற்கு மறுநாள் ரோகிணி நட்சத்திரத்துல அந்த சொக்கப்பனை விழாவை செய்வாங்க. அந்த நாள்ல அந்த சுவாமி வீதி வலமா வெளியில வந்து அந்த சொக்கப்பனை ஏற்றி அதுல இருந்து ரக்ஷை எடுத்து அதை மைய எடுத்து நெத்தியில வச்சுக்கிட்டு சுவாமி சுத்தி வர்றது வழக்கம். அப்பேற்பட்ட அந்த நன்னாள்ல உங்களால முடிஞ்ச திருவண்ணாமலைக்கு போக முடியாட்டாலும் அவரவர்கள் ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயங்களிலோ முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலோ அம்பிகையினுடைய ஆலயங்களிலேயோ போயிட்டு உங்களால முடிந்த 3 விளக்கோ 5 விளக்கோ 7 விளக்கோ 10 விளக்கோ தீபங்களை போய் கோவில்ல ஏத்தி வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல வாசல்ல இருந்து விளக்குகளை ஏத்தணும். அதுலயும் ஒரு விளக்காவது வாசல்ல ஏத்தி அதை கொண்டு போய் வீட்டு பூஜை அறையில கொண்டு போய் வைக்கணும். மீதி விளக்குகள் எல்லாம் அலங்காரமா வாசல்ல ஏத்துறது வழக்கம். இதுல இப்ப சில பேர் என்ன பண்றாங்கன்னா ஒரு சின்ன சின்ன தவறுகளை செய்யறாங்க தீபம் ஏத்துறன்ற பேர்ல. அதுல விளக்குல அந்த அகல் விளக்குல எண்ணெய் ஊத்தி திரி போட்டு ஏத்துறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு மெழுகுவத்தி வாங்கி ஏத்துறாங்க. மெழுகுவத்தி அப்படின்றது நமக்கு சாஸ்திரங்கள்லயும் சரி, இப்ப அறிவியல் பூர்வமாகவும் சரி நமக்கு ஏற்றதல்ல. ஏன்னா மெழுகுவத்தியில அவ்வளவு கெமிக்கல் இருக்கு. அது எரியும் போது அதை சுவாசிக்கும் போது நமக்கு அவ்வளவு கெடுதல் ஏற்படும். ஆனால் நல்லெண்ணெய் தீபத்தையோ நெய் தீபத்தையோ நாம சுவாசிக்கும் போது நமக்கு எந்தவித தீங்குகளும் உடம்புக்கு கொடுக்காது. அப்பேற்பட்ட நல்ல விஷயங்களாக இருக்கக்கூடிய அந்த நல்லெண்ணெய் பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏத்தி எல்லாரும் வளமான முறையில சிறந்த முறையில வீடுகள் எல்லாம் ஒளியேற்றி அண்ணாமலையார நம்ம வீட்டிலேயே அந்த ஜோதியில தரிசனம் பண்ணி பூஜைகள் எல்லாம் செய்து அதனால ஏற்படக்கூடிய எல்லா நலன்களையும் வளங்களையும் பெற்று பல்லாண்டு வாழணும்னு இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவுல பார்க்கலாம். சிவசங்கர் திருச்சிற்றம்பலம்.